Thank <laughs> you.

மா கை கட்டுங்க நல்ல அருமையான கரவாசல்

கொஞ்சம் இருக்கமா இருக்காருங்க கொஞ்சம் கொஞ்சம் நிறைய பேர் கிட்டாருங்க பைசா கொஞ்சம் ஸ்டேஜ் கொஞ்சம் விடுங்க

ಗೆಲ್ತೀವಿ ಗೆಲ್ತೀವಿ ಅನ್ನೋ ಒಂದು ಇವತ್ತು ನಾವು ಕೊಡ್ಬೇಕಾಗಿದೆ ಈ ಒಂದು ಜೈ ಬಿ ಮಾಡ್ಬೇಕಂತ ಜಯ ಉರ್ವಿಚನೆ ಮನುವ ರೀತಿ ಅವ್ರು ಎಲ್ಲರೂ ಚೆನ್ನಾಗಿ ಮತ್ತೊಮ್ಮೆ ಜೈ ಬಂದ್ರೆ ಏನ್ ಇವತ್ತು ನಮ್ಮ ಸ್ನೇಹಿತರು ಹೇಳಿದಂಗೆ ಅಂಗನೂರ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ಅವರು ನಮ್ಮ ಮೆಚ್ಚಿನ ನಾಯಕರು ಇವತ್ತು ಇಡೀ ರಾಷ್ಟ್ರ ವ್ಯಾಪ್ತಿ ಈ ಮನುವಾದಿಗಳ ವಿರುದ್ಧ ಸನಾತನವಾದಿಗಳ ನಿರಂತರವಾಗಿ ಸುಮಾರು ನವತ್ತು ವರ್ಷಗಳ ಕಾಲ ಹೋರಾಟ ಮಾಡಿ ಇವತ್ತು ಈ ಮನುವಾದಿಗಳನ್ನ ತಮಿಳುನಾಡಿನಲ್ಲಿ ಏನಾದರೂ ಇವತ್ತಿನ ಬಿಜೆಪಿ ಅವರು ಕಾಲಿನಕ್ಕೆ ಅವಕಾಶ ಆಗ್ತಿಲ್ಲ ಅಂತ ಇದ್ರೆ ಅದಕ್ಕೆ ಮೂಲಕ ಗೊತ್ತು ನಮ್ಮ ಅಣ್ಣ ಅವರು ಹಾಗಾಗಿ ಜೋರಾಜ್ ಅವರು ಏನಿವತ್ತು ತಮ್ಮ ತೀರ್ಮಾನ ಅವರು ಬಿಜೆಪಿ ವಿರುದ್ಧ ರಾಷ್ಟ್ರ ವ್ಯಾಪ್ತಿಯಲ್ಲಿ ಹೋರಾಟ ಮಾಡ್ತಿದಾರೋ ಅದೇ ರೀತಿಯಲ್ಲಿ ಇವತ್ತು ನಮ್ಮ ಕರ್ನಾಟಕ ರಾಜ್ಯದಲ್ಲಿ ನಮ್ಮ ಡಿ ಕೆ ಸುರೇಶ್ ಡಿ ಕೆ ಸುರೇಶ್ ಅವರು ಈ ಭಾಗದಲ್ಲಿ ನಮ್ಮ ಕರ್ನಾಟಕ ಹೋರಾಟ ಮಾಡ್ತಿದ್ದಾರೆ ಸ್ವಾಭಿಮಾನಿ ವ್ಯಕ್ತಿ ಅಂತಂದ್ರೆ ನಮ್ಮ ಡಿ ಕೆ ಸುರೇಶ್ ಸಾಹೇಬ್ ಅವರು ಅವರು ಪರವಾಗಿ ಇವತ್ತು ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷದ ಪರವಾಗಿ ನಮ್ಮ ಸಹ ಇವತ್ತು ಮತಯಾಚನೆ ಮಾಡ್ಲಿಕ್ಕೆ ಬಂದಿರ್ತಕ್ಕಂಥ ನಮ್ಮ ಅಣ್ಣ ತೋಳಿ ತಿರುಮಾವಲನವರು ಈ ಒಂದು ಕಾರ್ಯಕ್ರಮಕ್ಕೆ ಆಗಮಿಸಿದ್ದಾರೆ ಜೋರಾಗಿ ಎಲ್ಲರೂ ಚಪ್ಪಲೆ ತಟ್ಟೋದರ ಮುಖಾಂತರವನ್ನು ಸ್ವಾಗ ಸ್ವಾಗತಾ ಮತ್ತೊಬ್ಬ ನಮ್ಮ ಈ ಭಾಗದ ನಮ್ಮ ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷದ ಮುಖಂಡರು ನಮ್ಮ ಜಿಲ್ಲಾಧ್ಯಕ್ಷರಾದಂತಹ ಹನುಮಂತರಾಯಪ್ಪ ಬಂದಿದ್ದಾರೆ ಅವ್ರಿಗೂ ಸಹ ಕಾರ್ಯಕ್ರಮದ ಪರವಾಗಿ ಜೋರಾಗಿ ಜೋರಾಗಿ ಚಪ್ಪಲೆ ತಟ್ಟೋದ ಮುಖಾಂತರ ಸ್ವಾಗತ ಪಡಬೇಕು ಮತ್ತೊಬ್ಲ್ವ ನಮ್ಮ ಸಮುದಾಯದ ಮುಖಂಡರಾಗಿರ್ತಕ್ಕಂಥ ವೇಣು ನಾಯಕರವರು ಮಾಜಿ ಬಿ ಬಿ ಎಂ ಪಿ ಸದಸ್ಯರು ನಮ್ಮ ಎಲ್ಲರ ದಲಿತ ಸಮುದಾಯ ವಿದೇಶಗಳಾಗಿರ್ತಕ್ಕಂಥ ವೇಣು ನಾಯ್ಕರವರಿಗೆ ಸ್ವಾಗತವನ್ನು ಕೋರ್ತಾ ಇದ್ದೀವಿ ಮತ್ತೆ ವೇದಿಕೆಯಲ್ಲಿ ಬಂದಿರತಕ್ಕಂತ ಎಲ್ಲ ನಮ್ಮ ಅಣ್ಣ ತಮ್ಮಂದರು ನಮ್ಮ ಚಳುವಳಿಯ ಮುಖಂಡರುಗಳು ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷದ ಅಧ್ಯಕ್ಷರು ಈ ಭಾಗದಲ್ಲಿ ಸೇರಿರ್ತಕ್ಕಂಥ ನಮ್ಮ ಅಕ್ಕ ತಂಗಿಯರು ಅಣ್ಣ ತಮ್ಮಂದರು ವಿಶೇಷವಾಗಿ ಬಾಬಾ ಸಾಹಬ್ ಅನುಯಾಯಿಗಳು ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷದ ಕಾರ್ಯಕರ್ತರು ಎಲ್ರಿಗೂ ಸಹ ಇವು ಕಾರ್ಯಕ್ರಮದ ಪರವಾಗಿ ಸ್ವಾಗತ ಕೊಡೋದ ಮುಖಾಂತರ ಈ ಒಂದು ಸಭೆಯನ್ನು ಉದ್ದೇಶಿಸಿ ನಮ್ಮ ಅಣ್ಣ ಮಾಂಗಡವರು ಅಂಬೇಡ್ಕರ್ ಅವರು ತೋಲ್ ತಿರ್ಮಾಲವರು ಅವರು ಮಾತಾಡ್ಬೇಕಂತೇಳಿ ಕೇಳ್ಕೊತಾ ಇದ್ದೀನಿ ಜೋರಾಗಿ ಜೈ ಬಿ ಮಾಡೋದ್ರ ಮುಖಾಂತರ ಅವ್ರನ್ನ ಬರ ಮಾಡ್ಕೋಬೇಕು ಜೈ ಭೀಮ್ ಜೈ ಭೀಮ್ ಜೈ ಡಿ ಟಿಕೆ ಸುರೇಶ್ ಅವ್ರಿಗೆ ಡಿ ಕೆ ಸುರೇಶ್ ಅವ್ರಿಗೆ ಡಿ ಕೆ ಶಿವಕುಮಾರ್ ಅವ್ರಿಗೆ ಸಿದ್ದರಾಮಯ್ಯ ಅವ್ರಿಗೆ ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಾರ್ಟಿಗೆ சித்தார்த்த் நகர் பகுதியை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே தமிழ் சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பதிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்று பிரச்சாரம் செய்வதற்கான கடைசி நாள் ஆறு மணிக்கு நிறைவடைகிறது இதற்கு பிறகு நான் இன்னும் நான்கு ஐந்து இடங்களில் பேச வேண்டும் சுருக்கமாக சில செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டு விடைபெற விரும்புகிறேன் ஏற்கனவே சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடந்தபோது ஆர் ஆர் நகரில் போட்டியிட்ட குஷ்மா அவர்களை ஆதரித்து ஐயா அவர்களுடைய அன்பு மகன் அனுமந்த ராயப்பா அவருடைய அருமை மகன் சட்டமன்ற உறுப்பினராக வேட்பாளராக போட்டியிட்ட போது உங்களை தேடி வந்தேன் வாக்கு சேகரித்தேன் நீங்களும் கூடுதலாக இந்த பகுதியில் வாக்களித்திருக்கிறீர்கள் அதை நன்றி உணர்வோடு அனுமந்த ராயப்பா அவர்கள் சொன்னார் இந்த முறை நான் டி சுரேஷ் அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்வதற்காக உங்களை தேடி வந்திருக்கிறோம் நாடி வந்திருக்கிறோம் கடந்த நாடாளுமன்ற பொது தேர்தலில் கர்நாடகா முழுவதும் பிஜேபி வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் இருந்தது வென்றார்கள் அப்படிப்பட்ட நிலையிலும் கூட இந்த தொகுதியில் இருந்து ஒரே ஒரு உறுப்பினரை நீங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பினீர்கள் அந்த வெற்றி வீரர் தான் டி கே சுரேஷ் அதற்காக இந்த நேரத்திலும் உங்களை நான் பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் நானும் அவரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக கடந்த ஐந்தாண்டுகளாக டெல்லியிலே பணியாற்றியிருக்கிறோம் அவர் எனக்கு அறிமுகமானவர் நல்ல நண்பர் அவருக்காக நான் ஓட்டு கேட்டு வந்திருக்கிறேன் என்பது ஒரு புறம் எனக்கு மகிழ்ச்சி அதைவிட இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும் அதற்கு ராகுல் காந்தி அவர்களின் கருத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொள்வதற்காகத்தான் உங்களை நாடி வந்திருக்கிறோம் தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்துவிட்டது ஏப்ரல் நானும் ஒரு வேட்பாளர் மீண்டும் சிதம்பரம் தொகுதியிலே இருக்கிறேன் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தமிழ்நாடு முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் ஒரு அணி அமைத்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அமைத்து தேர்தலை இந்த கூட்டணி இந்தியா கூட்டணியிலும் இருக்கிறது பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் அங்கே பிஜேபி ஆள் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது இன்னும் சொல்ல போனால் அண்ணா திமுக கூட வெற்றி பெற வாய்ப்பு இல்லை என்ன காரணம் என்றால் ஒரே காரணம் தான் தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல கடந்த காலங்களில் நீங்கள் சந்தித்த தேர்தல்கள் வேறு இந்த தேர்தல் வேறு இந்த தேர்தல் பாரதிய ஜனதாவை தொடர்ந்து ஆட்சியில் நீடிக்க அனுமதிக்க கூடாது விரட்டி அடிக்க வேண்டும் என்று இந்தியா முழுவதும் இருக்கிற இருபத்தி எட்டு கட்சிகள் ஒன்று சேர்ந்து சபதம் எடுத்து வரி விதிப்பு எந்த பொருளை தொட்டாலும் விலைவாசி உயர்வது இவர் பிரதமராவதற்கு முன்பு வெறும் நானூற்றி ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் கூட முழுமையாக தூங்காமல் உழைப்பால் இதற்காக இந்த நாட்டுக்கான தலைவதியை உயர்வில் என்ன தலைவிதி அதுதான் கான்சென்ட்யூஷன் அரசமைப்புச் சட்டம் அந்த சட்டம் தான் இந்தியாவினுடைய தரையாய சட்டம் எத்தனை ஆட்சி வந்தாலும் புதிய புதிய சட்டங்களை இயற்றினாலும் அந்த சட்டத்துக்கு உட்பட்டு தான் சட்டத்தை இயக்கம் அதுதான் கான்சென்ட்யூஷன் அந்த சட்டத்தை எழுதுவதற்காக மூணு வருஷம் நீர்த்து போகிற ஒரு அரசு மோடி அரசு அந்த சட்டம் சொல்லுகிற சமூக நீதிக்கு எதிரான அரசு மோடி அரசு ஜனநாயகத்திற்கு எதிரான அரசு மோடி அரசு மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அந்த சட்டத்தில் சொல்லப்பட்ட அனைத்தையும் தூக்கி அளித்துவிட்டு அவர்கள் இந்த நாட்டுக்கு பெயரை மாற்ற போகிறார்கள் அரசாங்கத்திற்கு மதத்தை உருவாக்கப்போகிறார்கள் ஆதி காலத்தில் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பு எப்படி ஆட்சி நிர்வாகம் என்றதோ அதை கொண்டு வரப்போ இதை திருமாவளவன் அம்பேத்கர் சொல்கிறார் என்று சொல்லக்கூடும் இந்த கருத்தை சொல்லுவது வேறு கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரையிலும் அவர் நடந்து போனால் மணிப்பூரிலிருந்து வரைக்கும் நடந்து போனார் இந்தியாவை தன் காலடிகளால் அளந்தார் பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் நடந்தே போனார் அரசின் உலகத்தில் இப்படி ஒரு சாதனை இந்த நூற்றாண்டில் யாரும் செய்யும் மாவோ ஒரு காலத்தில் சென்றார் சீனாவில் மாவோவின் இடும்பயணம் என்று வரலாற்றிலே பதிவு உண்டு அந்த இடும்பயணத்திற்கு பிறகு மலர்ந்ததுதான் மக்கள் சீனம் என்ற ஒரு பெரிய குடியரசு அதற்கு பிறகு இந்திய அரசியலில் உலக அரசியலில் இவ்வளவு பெரிய நெடிய பயணத்தை நடத்திய ஒரே தலைவர் ராகுல் காந்தி தான் ஏன் அதை நடத்தினார் என்றால் பல காரணங்களை முடியும் ஒரு காரணத்தினால அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறார் ராகுல் காந்தி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையும் மணிப்பூரில் இருந்து மகாராஷ்டிரா வரையும் நடந்தார் அருமை தோழர்களே அன்பு தமிழ் உறவுகளை உங்களை நான் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன் நீங்கள் வேலை வாய்ப்பின்மைக்கு எதிராக மோடிக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை விட விலைவாசி உயர்வு அதனால் மோடிக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்பதை விட முஸ்லீம்களுக்கு எதிராக வெறுப்பு அரசலை விதைக்கிறார் அதனால் மோடிக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்பதை விட கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வெறுப்பை அவர் விதைக்கிறார் என்று அதற்கு எதிராக மோடிக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை விட உங்களை நான் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன் புரட்சியாளர் அம்பேத்கர் எதிராக வாக்களிக்க வேண்டும் ராகுல் காந்தியால் மட்டும்தான் அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றக்கூடிய வலிமை எங்களுக்கு உள்ளது அதனால் தான் ராகுல் காந்தியை தமிழ்நாடு முதல்வர் தளபதி ஸ்டாலின் ஆதரிக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஆதரிக்கிறது எனவேதான் பதினைந்து பதினாறு நாட்கள் தமிழ்நாட்டிலே கொடுக்க முறையில் ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் நின்றபடியே வாக்கு சேகரித்து கடுமையான உடல்நிலையில் இருக்கிற நிலையிலும் கூட கர்நாடகாவுக்கு ஓடி வந்திருக்கிறேன் பெங்களூருக்கு தேடி வந்திருக்கிறேன் சித்தார்க் நகரில் உள்ள வாசலுக்கு வந்திருக்கிறேன் நீங்கள் தப்பி தவறி மோடி மாய்மால வித்தைகளுக்கு மயங்காமல் கை சின்னத்திலே வாக்களித்து டி கே சுரேஷ் அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள் மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும் அவருடைய உடன்பிறப்பு பி கே சிவகுமார் துணை முதல்வராக இருக்கிறார் சித்தராமையா அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த ஐந்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் இந்நல்ல அரசு கர்நாடகாவிலே இருப்பதைப் போல டெல்லியிலும் ஒரு நல்ல அரசு மலர வேண்டும் இந்தியா கூட்டணியின் அரசு மலர வேண்டும் இந்தியா கூட்டணி அரசு மலர்ந்தால்தான் ராகுல் காந்தியின் கரம் வலுப்பெற்றால் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க முடியும் என்பதை சுற்றி உங்கள் பொன்னான வாக்குகளை முத்தான வாக்குகளை கைச்சி மக்கள் உத்தரவிடுங்கள் என்று கேட்டு அடுக்கடுத்து இன்னும் பல இடங்களுக்கு நான் சொல்ல வேண்டும் மாலை ஐந்து மணிக்குள்ளாக பிரச்சாரத்தை முடிக்க வேண்டும் என்பதால் இந்த அளவிலே எனது வேண்டுகோளை நிறைவு செய்ய விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நமது சின்னம் சின்னம் வெற்றியின் சின்னம் வெற்றியின் நாட்டை காக்கும் சின்னம் நாட்டை காக்கும் சின்னம் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் சின்னம் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் சின்னம் விடுதலை சிறுத்தைகளின் ஆதரவு பெற்ற சின்னம்

அவங்க எல்லாரையுமே பார்த்து அவருடைய சொன்னாத வாக்குகளை சொன்ன அப்படிப்பட்ட ஒரு நல்ல விட்டத்தை இந்த சித்தாரன் அருமையாக வந்திருக்கின்றது